எங்க பர்த்டே பாய் ஆடுறா, ஆடு வெளியில ஆடு, வெளியில எல்லாம் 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 கொஞ்சம் எல்லாம் ஆடுங்க வாடா, ஆடுறா. இவ்வளவுதான் ஆட்டம்.
ஆடு.
டேய் ஆளண்டா, எங்க ஆட்டம் அது வந்து ஆடுறா. என்னடா தம்பி, ஓடி ஓடி ஆடுமா தம்பி. நீ யாரா, நீ யாரா, நீ யாரா? அண்ணா, டேய் எங்க அண்ணா? அண்ணங்காரனுங்க வாங்க, அவனு மாட்டவனு அந்த ராதன் நீங்க வாங்க. அந்த ஆளுங்க என்ன ஆப்ப தேடா, உனக்காக மிக்கி எல்லாம் முட்டுக்கால இருக்க பண்ணி என்னடா என்ன வேண்டா. சரி, அப்ப எத்தனாவது போயிட்டு தம்பிக்கு? அப்ப இல்லை கேட்டு போனான். எத்தனாவது போயிட்டு?
ஒன்று ஏழு.
ஒன்று. இப்போ பிறந்த நீ குழந்தை, அப்ப ஏழாவது போயிட்டு பயந்துட்டியா?
இல்ல, ஏழு.
என்ன பார்த்து பயந்துட்டியா? என்ன சொல்றாய்? பழமையா சிரிக்கிற நீ என்ன பார்த்தா என்ன பயமா இருக்கா? ஏழாவது போயிட்டியா அப்ப? சரி, முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிக்கா.
ம் ம்
Thank you.
Thank you.
ஆத்தே, என்ன சாப்பாடு விட்ட இன்னைக்கு?
ம்
நல்ல சிரிப்புடா.
ம்
என்னடா சாப்பாடு?
சோறு தான் அன்றைக்கு வீட்டு சாப்பாடு, வேற ஒன்றும் இல்லையா? அப்ப சோறு மட்டும் தானடா? ஆ தெரியாதா? ஓகே, அப்ப தம்பிக்கு எங்களுடைய டிஎன்டி ஊடாக நிறைய பரிசெல்லாம் வந்தது. சரியா? அதெல்லாம் கொடுத்துட்டு போனா வந்து நாங்கள். சரி, முதல்ல வந்து நாங்கள் ஒரு கேக்கை கொடுப்போம். ஒரு அழகான கேக் கொண்டு வந்திருக்கு பாத்தீங்களா? Football cake. தம்பிக்கு ஃபுட்பால் பிடிக்குமா? விளாரணியாடா?
இங்க பாரு மாமா பாரு.
விளாரணியா? எந்த கிரௌண்ட்ல விளாரணி? எந்த கிரௌண்ட்ல விளாரணி ஃபுட்பால்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட் விளாரணி? ஓ, ஃபுட்பால் விளாட இல்லை.
விளையாடுறேன்.
அதான் எங்க விளாரணி?
வீட்டை.
வீட்டு வீட்டுக்குள்ளே விளாரணி? இந்த டிவியெல்லாம் உடைக்கல அடிச்சு இல்ல.
இல்லை.
சரி, ஓகே. இப்போ கேக் பிடிச்சிருக்கா தம்பிக்கு? ஓகே, அப்போ கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புக்ஸ்லையும் தம்பி குட்டிக்கு ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா? அதை வாங்கி உடைச்சு பாருங்க. மிக்கி கொடுங்க கையால. கவனம், கேக் கவனம், இதில் பார்த்து. ஓகே, என்னடா தம்பி குட்டி?
டீச்சர்.
டிஷர்ட்டு அப்படியே அடுத்து பேர். ஆ, இங்கே கவனம் பார்த்து. மிக்கி மிக்கி எடு.
வாட்ஸ்அப் அடிக்க
டீச்சர்.
ஏண்டா?
அடிக்க வாட்ஸ்அப்.
Okay right. அப்போ அழகான ஷர்ட்ரா தம்பி குட்டி. ஷர்ட்டும் ஒரு டெனிங் ஜீன்ஸும் வந்திருக்கு. என்ன தம்பி குட்டிக்கு? என்னடா? அப்போ நீ நான் நினைக்கிறேன் ஜீன்ஸ் கொஞ்சம் பெருசு உனக்கு. நீ வளர வளர தான் போடலாம் போட. என்ன வளர மாட்டியே?
ம்.
வளரதானே? ஆ, அப்போ வளர வளர போடுறது தான் கொண்டு தானா? சரி, ஓகே. அப்போ பிடிச்சிருக்கா ட்ரெஸ்ஸு? ஆ ஓகே. அப்போ ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்போ போயிட்டு விட்டுறாங்க, போயிட்டு வரட்டா. கிஃப்டெல்லாம் கொடுத்து முடிச்சு நான் போயிட்டு வரேன்.
சரி.
சரியா? பாய். காணுமா கிஃப்ட்டு? காணுமாடா? ஓவா, மிக்கி விரைகளை தூக்கி கொண்டு ஆடிட்டு வந்து என்னது? மிக்கி விரைகளை ஒன்று தூக்கி கொண்டு வந்தல்ல, என்னது?
சைக்கிள்.
ஆருக்கு சைக்கிள் அப்போது? அப்பாக்கா?
இல்ல, எனக்கு.
அப்பா யாருக்கு? உங்களுக்கு தானா? சரி, சைக்கிளை கொண்டு கிட்ட அப்புறம் ஓட்டு இந்த எல்லாருக்கும்
கொஞ்சம் ஒட்டி அப்படி ஒட்டி அப்படி வீடியோ ஒட்டி.
அங்கே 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 இந்த பாக்ஸ் அரைக்கிட்டு வை. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா தம்பி குட்டிக்கு ஒரு அழகான சைக்கிள் வந்திருக்கு. அது ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து படிக்க போற நீங்களாம், டியூஷனுக்கு படிக்க போற நீங்களாம். அப்படியே? ஆ ஆ அப்போ டியூஷனுக்கு படிக்க போய்க்கல, இனி அப்பாவை கேட்க வேணாமா? அப்பாவை கேட்க வேணாம், கொண்டே விடுங்க. நீங்கள் உங்களோட சைக்கிளில் போட்டா உங்களே. ஆ, அதனால தான் அழகான சைக்கிள் கொடுத்து விடுக்கான். சரியா? சைக்கிள் பிடிச்சிருக்கா தம்பி குட்டிக்கு?
ஓ.
இப்போ வெளியே ஓட போகிற சைக்கிள் வந்து நீ இப்போ ஓடி காட்டணும் உங்களுக்கு. ஓடி காட்டாட்டி நான் கொண்டு போயிடும். விழுந்துருவானா?
இல்ல.
ஓட மாட்டியாடா?
ம், ஓடுவேன்.
ஓடுவதானே?
ஓ.
ஆ சரி, ஓகே. இப்போ சைக்கிள் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பாஸ்கர் வந்து பிள்ளைக்கு நான் உதவி பிடிங்கோ. ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கர் வந்துருக்கு தம்பி குட்டிக்கு. அதில் நிறைய சாக்லேட் இருக்கு. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தனியாக சாப்பிட்டா உங்களை யாருக்கும் கொடுக்க வேணாமா? அப்படியே? ஓ, அண்ணா கொடுக்க மாட்டியாடா? அண்ணா கொடுக்க மாட்டியா?
கொடுப்பேன்.
அப்போ யாருக்கு? மிக்கிக்கு?
அப்பாக்கு?
ஓ இல்ல.
எனக்கு? பாத்தியா தந்தவனை மறந்துட்ட. நான் இல்லாட்டி வந்திருக்கா அவ்வளோ. எனக்கு தர மாட்டியா உண்டு தெரியுங்களா?
ஓ ஓ ஓ
நல்ல சிரிப்பு உண்டு. சரி, இப்ப பெரிய சாக்லேட் பாஸ் பண்ண வந்தது யாருக்குன்னு சொன்னால், உனக்கு ஒரு அண்ணன் இருக்கானாமே? ஆ இருக்கான், உனக்கு அண்ணன் இருக்கான் இருக்கான்.
ஓ
அப்ப அவனும் பாவம் தானே. அப்ப அவனுக்கும் ஒரு பாஸ்கெட் கொண்டு வந்தான், பெரிய பாஸ்கெட் உண்டு.
ஓ
சரி, ஏன்னா அண்ணங்காரன் தானே. போடா அங்க போடா, உள்ள போ, அங்கே போடு.
அவர் ஓடி போய் ஒளிச்சிட்டாரு.
சரி ஓகே, இந்தா ரைட். இப்போ அண்ணாவுக்கு ஒரு பெரிய பாஸ்கெட் வந்து, அண்ணன் பெரிய ஆள் தானே. என்னடா தம்பி நீ பெரிய ஆள் இல்லை? இல்லை, என்னடா தம்பியை விட பெரிய தானே நீ?
ஓ then
ஆ அதனால தம்பிக்கு சின்ன பாஸ்கெட், பெரிய பாஸ்கெட். தம்பிகிட்ட சண்டை போடக்கூடாது சாக்லேட்டுக்கு, அதனால தான் உனக்கு தனியாக வந்திருக்கு. சரியா? இப்போ லாஸ்டா தம்பி குட்டிக்கு ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று இருக்கு. சரியா? நான் தர போறோம். தர்றதுக்கு முன்னாடி சொல்லணும், யாரு கொடுத்தாங்க தெரியுமா? யாரு?
ம் ம் ம்
நான் தான்டா கொடுத்தது.
ஓ
யாரு கொடுக்க சொன்னாங்க?
ம் தாத்தா இங்க தாத்தா
தாத்தாவோ? ஏன் வேற யாரும் இல்லையா தம்பி குட்டிக்கு?
சூப்பர் தாத்தா.
சோமர் தாத்தா. அது என்ன சோமர் தாத்தா?
ம் ம்
என்னடா மரியாதை சொல்றியோ?
ஓடா.
ஆ அப்படியே வேற யாரும் கொடுக்க மாட்டாங்களே.
ம் ம் ம்
எனக்கு அப்பா தான் கால் பண்ணார். அப்பா கால் பண்ணி தம்பிக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தாங்கன்னு கேட்டவர்.
ம் ம் அப்பா.
யாரு கால் பண்ணது? அப்பா. அப்பா யார் கொடுத்தது எல்லாம்?
ம் ம்
சொல்லுங்க.
டேய் ஐயோ, நான் தாண்டா கொடுத்தேன்.
ஓ ஜமதார் ஜமதார்.
யாரு? அவன் அதுல இருந்து வேற மாட்டான் வழியில. சோமர் தாத்தா தானே? இந்த சோமர் தாத்தாக்கு என்ன அனுப்பினா தெரியும், நான் அவர் தான் கொடுத்தேன்னு.
ம்
புறவு என்ன தான் அனுப்புவார். சரி ஓகே. இப்போ யார் இவ்வளவு கொடுத்தேன்னு சொன்னால் ஃப்ரேமில் இருக்கு, பாப்பா யாருண்டு வாங்கி பாருங்க, எடுத்துவிடும்.
ம்
சரி வாங்கி பாருங்க, கவனமா அங்கே கேக் இருக்கு, பார்த்து வாங்கணும். ம்
ம் நான்
ஆ பாருங்க வாங்கி. அது நீ தான்டா, பின்ன வேறு யாரை கொடுக்க போறோம் நாங்கள் கொண்டு போயிட்டு. சரி ஓகே, என்ன ரைட். இப்போ தம்பி குட்டி பாவம், நாங்கள் பார்த்து வாசிப்போமா? ரைட். இதில் வந்து ஆயில் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏழாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கிஷான். அமுதா குட்டி என்று யாராவது கூப்பிடுறாங்க அவங்கள? யாரு கூப்பிடுறது அமுதா குட்டி என்று?
ம் ம் ம்
யார் கூப்பிட பிள்ளை அமுதம்?
தாத்தா
அதான் கூப்பிடுறவர். ஆ அப்போ தாத்தா தான் அப்படி ஏழாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அமுதா குட்டி என்று போட்டு அழகான ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு என்ன? சரி, அன்புடன் தாத்தா குடும்பம். அப்போ யார் கொடுத்தது?
தாத்தா
தாத்தா குடும்பம். தாத்தாவும் பாட்டியும் ஆ அவங்க எல்லாம் சேர்ந்து தான் கொடுத்துருக்காங்க.
பாட்டி.
சரியா? ஹாப்பியா பிள்ளைக்கு?
ஆ
இப்போ வந்ததுல எது பிடிச்சது பிள்ளைக்கு? பரிசு
ம் ஓ ம்
நிறைய பரிசுல வந்தது, எது பிடிச்சது? சொக் ஆடா பாவி, அவ்வளோ பெரிய சைக்கிள் வந்திருக்கு, உனக்கு சாக்லேட்டா பிடிச்சிருக்கு.
சைக்கிள் சைக்கிள்.
ஆ இந்த பாரு, உன்னை எவ்வளோ அழகா எடிட் பண்ணி ஒரு ஃப்ரேம் கொண்டு வந்திருக்கோம், உனக்கு அது பிடிக்க இல்லை, இவ்வளோ பெரிய சைக்கிள் பிடிக்க இல்லை, கேக்கு பிடிக்க இல்லை, உனக்கு ஓ எல்லாம் பிடிக்கும், ஏதாவது ஒன்று பிடிக்க மாட்டா சொல்லுவாய்.
அதுதான் இதுதான் இதுவும் இதுவும்
எது நல்லா பிடிச்சிருக்கு?
ம்.
இப்பதான் மனசு மாறும் உனக்கு. இல்லாட்டிக்கு அவன் சாக்லேட் சொல்லுவான். சரி ஓகே ரைட். அப்ப ஹாப்பியா பிள்ளைக்கு? இப்ப தாத்தாக்கு என்ன சொல்ல போறீங்க? அப்ப இவ்வளவு பரிசு கொடுத்து விடுவார் பிள்ளைக்கு, என்ன சொல்லுங்க தாத்தாக்கு? சொல்லுங்க தாத்தா என்ன சொல்ல போறீங்க?
ம்.
என்ன சொல்ல போறீங்க?
ம். Dash.
அவ்வளோ தானாடா தாத்தா, அவ்வளோ பாசமா உங்கள? அப்ப என்ன செய்யணும் நீங்க?
Oh. Uh.
நல்லா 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 படிக்க வேணும் என்ன?
Huh? Mm.
ஆ அப்ப நல்லா படிச்சு தாத்தா பேரை காப்பாற்றணும் அப்படியே இல்ல?
Uh.
இப்போ வருங்காலத்தில் படிச்சு என்ன ஆக போறீங்க?
Mm.
வளர்ந்து என்ன ஆக போறீங்க?
One.
போலீஸ் ஆக போறீங்களா?
Uh.
டாக்டர் ஆக போறீங்களா?
Uh.
என்ன எல்லாத்துக்கும் உண்டா? அதான் ஒன்று தான் ஆகலாம்.
Police.
Police ஆக போறீங்க.
ம்.
ஆடா அதான் ஆசை.
ம்.
ஏன் போலீஸ் ஆக போறீங்க?
ம். ஆக்களை பிடிக்கிறது.
ஆக்களை பிடிக்கிறதுக்கு. சரியா, நான் நினைச்சேன் இங்கே கோயில் விஷயத்துக்கு போனாங்க.
அது ஆசை.
சரி ஓகே, ஹாப்பியா பிள்ளைங்க. அப்ப அவன்டா ஆசை விடுங்க, அப்புறம் வளர்ந்தா அப்புறம் பார்க்கட்டும்.
அவர்கிட்ட ஆசை வந்து சரியாம பார்க்க போய்.
சரிங்க, என்ன அதெல்லாம் ஆசையாடா?
இல்ல இல்ல.
ஆ நீ இங்கேயே பாட, நான் போடுறேன் எடுத்து யூடியூப்ல. சரி எங்க பாடு பாப்போம், ஒரு பாட்டு பாப்போம், கேட்போம் இருக்க. நீ சரியா பாடுன்னு சொன்னீர், சரியா பாக்கல.
இல்ல, நான் சொல்லல.
இப்ப பாடு. இந்த இதுக்கு முன்னால பாடு முதல்ல. ஏறா முதல்ல மேல. ஆ பாடு ஏறிய.
நான் சொல்லல.
அங்க சொல்றாங்க.
அது போய்.
சரி மாமாவுக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டு தாத்தா காண்டி. தாத்தா இவ்வளோ கொடுத்தவர் இல்லை, இவ்வளோ கொடுத்தவர் இல்லை தாத்தா.
ம். ம்.
ஒரு பாட்டாவது படிச்சு காட்டு தாத்தா இருக்க.
ம்.
தாத்தா காண்டி படிடா, பாவண்டா தாத்தா. ஆ படியா,
ம். ம்.
ஒரு நாலு வரி படிச்சு காட்டுங்க.
ம்.
ஒரு நாலு வரி படிக்க மாட்டானா?
ம். படிக்க தெரியா படிக்க தெரியா நான் போகல.
ரெண்டு. அப்ப சரியா பாப்பா என்ன செய்ய போற? சரி ஓகே, கேக் வெட்டிடுவோமா?
ஓ.
Right. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear தம்பி குட்டி. Happy birthday to you. May God bless you. <laughs>